ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடப்பா. இட்லி தோசைக்கெலாம் சரி டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு இட்லி கண்டிப்பாக சேர்த்து சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் இருக்குங்க. இது நான் ரெண்டு எடுத்துக்கிறேன். நீட்டு வாக்கில் ரொம்ப மெலிசாக கட் பண்ணுங்க. கடப்பா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா விறுவிறுன்னு செஞ்சிடலாம். இதோ பாருங்கள், இதே மாதிரி மெலிசாக எல்லா ஆனியனுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அடுத்தது காரத்துக்கு பச்சை மிளகாங்க. இதே மாதிரி நீட்டு வாகில் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்ச சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி மூணுங்க. இதுவும் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. நாட்டு தக்காளி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆப்பிள் தக்காளி அப்படின்னா இன்னொன்று சேர்த்து எடுத்துக்கோங்க. புளிப்புக்கு தக்காளி மட்டும்தாங்க. இதே மாதிரி பெரிய துண்டுகளாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடப்பா ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷுங்க. கட் பண்ண வேண்டிய எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நம்ம கடப்பா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் சூடானதும் வெங்காயம் பொரிக்கிறதுக்கு அளவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. உளுந்து கடலப்பருப்பு பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கிளாஸ் பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கிக்கோங்க. முதல்ல பச்சை மிளகாயை தாங்க சேர்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்துப்போம். தக்காளியை சேர்த்து பச்சை வாசம் போக வதக்கிக்கோங்க, போதும். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் அடியில் அடி பிடிக்காது. பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுங்க. நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இந்த கடப்பா அளவு சொல்லியிருக்கேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுடுங்க.
தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஃபுல் சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயோட எசன்ஸ் எல்லாம் அதில் நல்லா இறங்கணும். அதனால் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடல மாவு எடுத்துருக்கேங்க. இதில் அளவாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் உங்கள் கைகளால் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சாம்பார் கெட்டி கொடுக்கறதுக்கு இந்த கடல மாவு தாங்க பயன்படும். கல்லமாவு சாம்பார்னு சொல்லுவோம், கடப்பான்னு சொல்லுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் கெட்டி கொடுக்க எந்த அளவுக்கு உங்களுக்கு கடல மாவு இந்த கரைசல் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கணும். பேலன்ஸ் இருந்தால் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுடுங்க. சப்போஸ் நம்ம கரைச்சது பத்தலை அப்படின்னா கூட திரும்ப கரைச்சிக்கணுங்க. கடல மாவை இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சிக்கோங்க, கெட்டியாக கரைச்சிக்க கூடாதுங்க. இந்த மாதிரி தண்ணியாக தான் கரைச்சிக்கணும். கட்டிகள் இல்லாமல் கடல மாவை நல்லா தண்ணியாக கரைச்சாச்சுங்க. இந்த பக்கம் சாம்பாருக்கு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுக்கிட்டு ஒன் சைடு கலந்துக்கிட்டே இன்னொரு சைடு கடல மாவு கரைசலை சேர்த்துக்கோங்க. கடப்பா எந்த அளவுக்கு திக்னஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இந்த கடல மாவு கரைசலை சேர்த்துக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்குங்க. கடல மாவு கரைசல் இதில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அப்போ சாம்பார் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கடல மாவோட பச்சை வாசம் போகணுங்க. அது வரைக்கும் இதை கொதிக்க விடுங்க. கடல மாவு கரைசல் சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. கடல மாவோட பச்சை வாசமும் நீங்கிடுச்சுங்க. குருமாவும் நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிடிச்ச அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சேர்த்து ஒரே ஒரு கொதி விட்டு இறக்கிட வேண்டியது தாங்க. ஒரு கலை கலந்துட்டு அப்படியே நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இதை செஞ்சிடலாம். திடீர்னு சொந்தக்காரவங்க யாராவது வந்தால் கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த கடப்பா செஞ்சிடலாங்க. பாருங்கள், சுட சுட இட்லி. இது தட்டு இட்லி இல்லைங்க, துணி இட்லி வச்சுருக்கேன். எப்போதுமே எங்கள் வீட்டில் அதுதான். ரொம்ப சாஃப்டாக இருக்குது இட்லி. இட்லி மேலே நல்லெண்ணெய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாங்கள் எப்போதுமே இட்லி கூட நல்லெண்ணெயை சேர்த்து தான் சாப்பிடுவோம். இப்போ இந்த இட்லியோட தலை மேலே நம்ம கடப்பாவை சேர்ப்போம். இந்த கடப்பா ஃபுல்லாக இதில் மூழ்க விட்டு நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே நல்லா அதில் பிடிச்சி அந்த இட்லியில் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடப்பாக்குள்ளார இட்லியை நல்லா மூழ்க விட்டாச்சுங்க. சுட சுட இட்லி, சூடான கடப்பாங்க. சூப்பரான காம்போ. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். Okay, bye.